கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அகிலத்திற்கு அருட்கொடையாக இந்த சமுதாயத்திற்கு அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆன் வசனத்தில் சொல்லும் பொழுது, ஒமா அர்சல்நாக்க இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், அகிலத்திற்கே உம்மை நாம் அருளாக அனுப்பியிருக்கிறோம், அருளாகவே தவிர நாம் அனுப்பவில்லை என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எந்த ஒரு மனிதருடைய வாழ்வை நீங்க எடுத்துக்கொண்டாலும் உபதேசம் செய்கிற, அறிவுறுத்துகிற ஒரு மார்க்க அறிஞர் யாராக இருந்தாலும், மத போதகர்கள் யாராக இருந்தாலும், அவர்கள் எந்த வயதிலிருந்து தன்னுடைய மத பிரச்சாரத்தை, மார்க்க பிரச்சாரத்தை, கொள்கை பிரச்சாரத்தை துவங்கினார்களோ அந்த வயதிலிருந்து தான் அவர்களுடைய வாழ்க்கையை பார்க்க வேண்டும் என்று உலகளாவிய அளவிலே மக்கள் நம்புகிறார்கள். அதற்கு தமிழ் மொழியில நதி மூலமும் ரிஷி மூலமும் பார்க்கக்கூடாது என்று கூட சொல்வார்கள். நதி எங்கிருந்து வருகிறது என்று மூலத்தை ஆய்வு செய்தால் அது பலவிதமான நல்லது கெட்டது எல்லாம் கடந்துதான் அந்த தண்ணீர் வரும். அந்த நதி மூலத்தை ஆய்வு செய்யக்கூடாது என்பது போலவே, நீங்கள் யாரை ரிஷியாக தலைவராக எடுக்கிறீர்களோ அவருடைய முன்னுள்ள வாழ்க்கையை நீங்கள் பார்க்கக்கூடாது, ஆராயக்கூடாது என்பதுதான் மதங்களில் இருக்கக்கூடிய நம்பிக்கை. ஆனால் இஸ்லாமிய மார்க்கம் மட்டும்தான் அதில் தனித்து வேறுபட்டு நிற்கிறது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் யூனுஸ் என்ற அத்தியாயத்தினுடைய பதினாறாவது வசனத்தில், பத்தாவது அத்தியாயத்தினுடைய பதினாறாவது வசனத்தில் குறிப்பிடுகிறான். அந்த சமுதாய மக்களை பார்த்து இந்த வசனத்தில் பேசுகிறான். குல் நபியே, நீங்கள் சொல்லுங்கள், லவ் ஷா அல்லாஹு மா தலௌதுஹு அலைக்கும் வலா அத்ராக்கும் பிஹி, அல்லாஹ் நாடி இருந்தால் உங்களுக்கு அவன் இதை எடுத்து கூறியிருக்க மாட்டேன், அவனும் உங்களுக்கு இதை அறிவித்திருக்க மாட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆகிய அவர்கள் வழியாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் என்ன செய்யறான், சொல்ல சொல்கிறான். அல்லாஹ் இதை சொல்லணும்னு என்ன செய்யல, விரும்பவில்லை. ஆனாலும் இதை நான் முன்வைக்கிறேன், கொஞ்சம் யோசித்து பாருங்கள் என்று நபி அவர்களுடைய வாயினாலேயே அல்லாஹ் சொல்ல சொல்கிறான். ஃபகத் லபிஸ்து ஃபீக்கும் உமுரன் மின் கப்லிஹி அஃபலா தாக்கிலூன், உங்களுக்கு முன்னால் நான் பல ஆண்டுகள் வாழ்ந்திருக்கிறேனே, உங்களோடு நான் பல ஆண்டுகள் வாழ்ந்திருக்கிறேனே,